அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. Islam ஓர் இனிய மார்க்கம் என்ற இந்த நிகழ்ச்சி பல்வேறு மதத்தவர்களுக்கு மத்தியிலே நல்லுறவை, நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்காக நாங்கள் பல ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய நிகழ்ச்சி. ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் தனித்தனியான கொள்கைகள் இருக்கின்றன. ஒவ்வொரு மதத்தவர்களுக்கும் வழிபாட்டு முறைகள் வெவ்வேறாக இருக்கின்றன. ஒவ்வொருவருக்குமே தனித்தனியான கலாச்சாரங்கள் இருக்கின்றன. இப்படி பல வகைகளிலே நாம் தனித்தனியாக இருக்கும் பொழுது நமக்கு மத்தியிலே எப்படி ஒரு இணைப்பு ஏற்படும், எப்படி ஒருங்கிணைப்பு ஏற்படும் என்பதற்கு பலரும் முயற்சி செய்து பலவிதமான ஆலோசனைகளை மக்கள் மத்தியிலே வழங்குகிறார்கள். ஆனால் உண்மையிலேயே பல்வேறு கொள்கைகளும் கோட்பாடும் கொண்டவர்கள் வாழும் பொழுது நல்லிணக்கம் ஏற்பட வேண்டும் என்று சொன்னால் எது சாத்தியமானதாக இருக்கிறதோ, எது அறிவுபூர்வமானதாக இருக்கிறதோ அது போன்ற ஒரு செயல் திட்டத்தை தான் நாம கையில் எடுக்க வேண்டும். முஸ்லீம்கள் எல்லாம் இந்துக்களைப் போலவே எல்லா அம்சங்களையும் அமைத்துக் கொண்டால் அப்ப எந்த விதமான தகராறும் வராது, பிரச்சனையும் வராது. ஆனா நடக்குமா? அது நடக்காது. அல்ல இந்துக்கள் எல்லோருமே முஸ்லிம்களை போலவே உங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள் என்று சொன்னால் அப்ப கூட ஒற்றுமை ஏற்பட்டு போயிடும். நடக்குமா? அது நடக்காது. கிறிஸ்தவர்கள் வந்து இந்துக்கள் முஸ்லிம்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரே மாதிரியா வணங்க வேண்டும், ஒரே மாதிரியான கலாச்சாரத்துக்கு வர வேண்டும், ஒரே மாதிரியான கொள்கை கோட்பாடுக்கு வர வேண்டும் என்று ஒத்துக்கொண்டார்களேயானால் நிச்சயமா ஒற்றுமை ஏற்பட்டுவிடும். அது நடக்குமானா நடக்காது. ஏன்? ஒவ்வொருவருடைய உள்ளத்திலையும் சிறு வயது முதல ஒரு நம்பிக்கை ஊட்டப்பட்டு இருக்கிறது. அதுல நம்ம ஊறி போய் இருக்கிறோம். அதுல யாராலும் விட முடியாது. ஒன்று ரெண்டு பேர் விதிவிலக்காக விட்டுவிட முடியுமே தவிர ஒட்டுமொத்தமாக எல்லோரும் அவங்கவுங்க நம்பிக்கையை மாத்திக்கிடுவாங்களா? மாத்திக்கிற மாட்டாங்க. அப்போ ஒரு முஸ்லீம் வந்து முஸ்லீமா தான் இருந்துகிட்டு இருப்பார், ஒரு இந்து இந்துவா தான் இருப்பார், ஒரு கிறிஸ்தவர் கிறிஸ்தவரா தான் இருப்பார். யாரும் யாருக்காகவும் தங்களுடைய நம்பிக்கைகளை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அப்ப நமக்கு ஒற்றுமை வர என்ன வழி என்று சொன்னால், ஒருவர் அடுத்தவரை சகித்துக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அதான் செய்ய முடியும். முஸ்லிம்களுடைய சில செயல்களை நீங்க பார்க்கிறீர்கள் என்று சொன்னால், ஓ அவங்க மதத்தில் அப்படி இருக்கிறது, அந்த மதத்தில் உள்ளவங்க அப்படித்தான் நடப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்தவரை பாதிக்காத வரைக்கும் நம்ம அதை சகித்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்துக்களுடைய சில நடவடிக்கைகள் எங்களுக்கு வித்தியாசமாக தெரிந்தால் கூட நாங்கள் அதை சகித்துக் கொள்ள வேண்டும். இந்துக்கள்னா இப்படித்தானே இருப்பாங்க, கிறிஸ்தவர்கள்னா இப்படித்தான் இருப்பாங்க, அவங்கவுங்க செயலுக்கு அவங்க அவங்களுக்கு ஒரு நியாயம் இருக்கும், அந்த நியாயத்தின் அடிப்படையில் அவங்க செயல்படுவாங்க என்று ஒருவர் மற்றவருடைய நம்பிக்கையை சகித்துக் கொண்டோமையானால், அதை ஒரு பிரச்சனையாக ஆக்காமல் இருந்தோமையானால் இந்த நாட்டில் நல்லிணக்கம் ஏற்பட்டுவிடும். அதற்கு வழிவகுக்கும் விதமாகத்தான் இந்த Islam ஒரு இனிய மார்க்கம் என்ற தலைப்பின் கீழே நாங்கள் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து Islam த்தை நீங்கள் புரிந்து கொள்வதற்கான ஒரு முயற்சியை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். ஏன்னா இஸ்லாமிய கொள்கை என்னன்னு நிறைய மக்களுக்கு தெரியாது, இஸ்லாமிய கோட்பாடு என்னன்னு தெரியாது. நாங்கள் செய்கிற சில செயல்களுக்கு நியாயமான காரணங்கள் இருந்தா கூட அது உங்களுக்கு தெரியாது. நாங்க ஏன் அதை செய்கிறோம், அது எதுக்காக வேண்டி எங்க மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்குது, இப்படி தெரிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் Islam த்தை பற்றிய ஒரு புரிந்துணர்வு உங்கள் மத்தியில் ஏற்படும். அதே மாதிரி நீங்களும் அது மாதிரி உங்கள் உங்கள் மதங்களை பற்றி இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தினால் நாங்கள் ஆர்வமாக வந்து நாங்களும் கேள்விகளை கேட்டு உங்கள் மதங்களை புரிந்து கொள்வதற்கு நம்ம தயாராக இருக்கிறோம். இந்த மாதிரியான ஒரு அம்சம் மட்டும்தான் நமக்கு மத்தியில வந்து இணக்கத்தை ஏற்படுத்துமே தவிர இது இல்லாத தத்துவங்கள் எல்லாம் நிச்சயமாக நமக்கு என்ன செய்யாது, இணக்கத்தை ஏற்படுத்தவே செய்யாது. இப்ப இணக்கத்தை ஏற்படுத்தணும்னு ஆசைப்படக்கூடியவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, என்று கேட்டால், பொருத்தமற்ற ஒரு தீர்வை மக்கள் மத்தியில் வைப்பார்கள். எப்படி வைப்பார்கள்? இப்ப நமக்குள்ள அடிச்சு கொள்றோம், நமக்குள்ள சண்டை போட்டுக் கொள்றோம், அதனால அதை ஒழிக்கணும். ஏன்னு கேட்டா எல்லாருடைய ரத்தமும் சிவப்பா இருக்குது அப்படிம்பாங்க. உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் என்றும் சிவப்புன்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. என்ன ஒசந்தவன் என்ன தாழ்ந்தவன், அறுத்தா ரத்தம் சிவப்பா தானே இருக்குது, அப்புறம் என்ன ஒசந்த ஆள் அப்புறம் என்ன தாழ்ந்த ஆள் என்று சொல்லி இதை சொன்ன உடனே ஒற்றுமை ஏற்பட்டுருமா? ஏற்படாது. ரத்தம் சிவப்பா இருக்கிறதுனால எப்படி ஒற்றுமை ஏற்படும்? ஆடு மாடு ரத்தம் கூட சிவப்பா தான் இருக்கும், பன்னி ரத்தம் கூட சிவப்பா தான் இருக்கும். மனுஷனத்தை மட்டுமா மனுஷனத்தை மட்டும் சிவப்பா இருந்தா ஒத்துமையா இருக்கிறது சரியா வரும். ரத்தம்ங்கிறது எல்லா ஜீவனுக்கும் சிகப்பா தான் இருக்கும் போது ரத்தம் சிவப்பா இருக்கிற நம்ம ஒன்னாயிர முடியுமா? ஆக முடியாது. இன்னும் சொல்ல போனா ரத்தத்துல குரூப்புகள் இருக்கிறது. ரத்தத்துல ஒரு குரூப் இன்னொரு குரூப்புக்கு பொருந்தாது. ரத்த தானம் செய்கிறார்கள் இல்லையா, ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற குரூப்பை தான் செய்ய முடியும். ஓ குரூப்புக்காரனுக்கு ஏ குரூப் ரத்தத்தை கொடுக்க முடியுமான்னா முடியாது. இப்படி வந்து ரத்தங்களில் கூட என்ன செய்யறாங்க, பலவிதமான குரூப்புகள் இருக்கத்தான் செய்கிறது. அப்ப இந்த மாதிரி சொல்ற ஒற்றுமை ஏற்படுத்துறதுக்காக என்ன செய்வாங்கன்னா, இதை போய் சொன்ன உடனே இதை கேட்டா இப்படி ஒத்துமை வரும், இதனால எல்லாம் ஒத்துமை வராது. அதே மாதிரி சிலர் என்ன செய்வாங்க, எல்லாம் பத்து மாசம் தான் தாய் வயிற்றுல, உயர்ந்த ஜாதிக்காரனுக்கு பத்து மாசம் தான், தாழ்ந்த ஜாதிக்காரனுக்கு பத்து மாசம் தான், அதனால நம்ம எல்லாம் ஒண்ணு அப்படிம்பாங்க. இந்த பத்து மாசம் இருந்தா ஒன்னாயிர முடியுமா? எத்தனையோ ஜீவன்கள் யானை கூட பத்து மாசம் வயிற்றுல இருந்தா யானை மனுஷன் ஒன்னாயிர முடியுமா? பத்து மாசம் இருந்ததுனால எப்படி நமக்குள்ள ஒத்துமை வரும்னு கேட்டேன். பத்து மாசம் தாய் வயிற்றுல இருக்கக்கூடிய மனிதன் மாத்திரம் அல்ல, இன்னும் எவ்வளவோ ஜீவன்கள் பத்து மாசம் தாய் வயிற்றுல இருந்து பிறக்கிறது. அவ அவர்கள் நம்ம ஒன்னாயிர முடியுமா? அந்த மிருகங்கள் நம்மள ஒன்னாயிர முடியுமா? இது மாதிரி தான் தத்துவங்களை சொல்றாங்க. ஒற்றுமைக்காக என்ன செய்யறாங்கன்னா இது மாதிரியான ஒரு தத்துவங்களை மக்கள்கிட்ட சொல்றாங்களே தவிர இது வந்து பிராக்டிக்கலாக இது நடைமுறையில் என்ன செய்யாது, சரியா வராது. அப்ப Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா ஒற்றுமை ஏற்படுவதற்காக வேண்டி ஒரு செய்தியை மக்கள்கிட்ட வைக்கிறது. என்ன செய்தி வைக்க தெரியுமா? இன்றைக்கு நாம ஒரு எழுநூறு கோடி மக்கள் வாழ்றோம். இன்றைக்கு உலக ஜனத்தொகை எழுநூறு கோடிக்கு மேல. இன்னைக்கு மக்கள் தொகை அதிகரித்து விட்டது. இந்த எழுநூறு லட்சம் கோடி மக்கள் வாழ்றோமே, இப்ப நம்ம எல்லாரும் அப்படியே படைக்கப்பட்டோமா? தாய் தந்தையர் வழியா பிறக்கிறோமா? தாய் தந்தையர் வழியா பிறக்கிறோம். இந்த எழுநூறு கோடி பேர் இந்த நூற்றாண்டுல இருந்தால் போன நூற்றாண்டுல எழுநூறு கோடி பேர் இருந்திருப்போமா? இருந்திருக்க மாட்டோம். போன நூற்றாண்டுல வந்து முன்னூறு கோடி பேர் தான் இருந்தோம். போன நூற்றாண்டுல உலக ஜனத்தொகை முன்னூறு கோடி என்றால் இந்த நூற்றாண்டில் எழுநூறு கோடி ஆகிவிட்டது. அதுக்கு முந்த நூற்றாண்டுக்கு போனீர்களேயானால் உலக ஜனத்தொகை ஐம்பது கோடியாகத்தான் இருந்திருக்கும். அதுக்கு முந்தின ஒரு நூற்றாண்டு, ஒரு நூறு நூறு வருஷத்துக்கு தள்ளிக்கிட்டே போனீங்க என்று சொன்னா அப்படியே ஜனத்தொகை குறைந்து குறைந்து கொண்டே வரும். கடைசியா போனீங்க என்று சொன்னா ரெண்டு பேர்ல போய் முடியும்.
ஒரு ஆம்பளை பொம்பளையில போய் என்ன செய்யாது முடியும். அப்போ ஒரு ரெண்டே ரெண்டு பேர் தான் உலகத்துல படைக்கப்பட்டார்கள். ஒரு ஆண் ஒரு பெண்ணு தான் படைக்கப்பட்டார்கள். அவங்களுக்கு பிறந்த பிள்ளைகள் தான் பல்கி பெருகி கூடி குறைபடி பல குலங்களாக, நிறங்களாக, மொழி பேசக்கூடியவர்களாக, பல கலாச்சாரத்தை கொண்டவர்களாக நம்ம மாறி கிடக்கிறோம். இதை உலகத்துல எல்லாரும் ஒத்துக்கிட்டோமே ஆனால் ஒற்றுமை ஏற்பட்டுவிடும். எப்ப ஒற்றுமை ஏற்படும்? நீங்க என்ன மதத்தை சேர்ந்தவங்களா வேண்டாலும் இருந்துங்க, உங்க பாட்டன் எங்க பாட்டன் ஒண்ணுன்னு ஒத்துக்கிட்டா அப்புறம் ஏன் நமக்கு சண்டை வருது? நீ எந்த ஜாதியா வேண்டாலும் இருந்துட்டு போங்க. இந்த உலகத்திலே சயின்டிபிக்கா என்ன சொல்றான், ஒரே ஒரு ஆப்பிரிக்க தாயிலிருந்து தான் உலகம் உருவானது என்று சொல்லி இன்றைக்கு இந்த ஜீனோம் ரகசியத்தை கண்டுபிடித்த பிறகு மனுஷன் உறுதிப்படுத்தி இருக்கிறான். இப்ப நாலு ஜாதி இருக்கிறாங்கன்னா ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு அப்பன் கிடையாது. இந்த நாலு போய் ஒரு அப்பன்ல போய் சேரும், ஒரு ஆத்தாவுல போய் சேரும் என்று இன்றைய அறிவியல் உலகமும் என்ன சொல்கிறது, அதை நிரூபிச்சு காட்டுகிறது. மரபணு ரகசியங்களை கண்டுபிடித்த பிறகு அப்ப என்ன செய்யறான் மனிதன் வந்து ஒரு தாய்க்கு பிறந்தவன் தான். அப்ப நம்ம எல்லாருமே முஸ்லீமா இருங்க, நீங்க இந்துவா இருங்க, கிறிஸ்துவரா இருங்க, செட்டியாரா இருங்க, கவுண்டரா இருங்க, வன்னியரா இருங்க, நாடாரா இருங்க, தலித்தா இருங்க, ஐயரா இருங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. எல்லாரும் போனா ஒரு ஜோடிக்குத்தான் அவர்கள் பிறந்திருக்கிறார்கள். ஒரு ஜோடி தான் கடவுளால் படைக்கப்பட்டது. அந்த ஒரு ஜோடியிலிருந்து பிறந்தவர்கள் தான் பல விதங்களாக நம்ம பிரிந்து கிடக்கிறோம். கொள்கை மாற்றத்தினால, நிறம் மாற்றத்தினால, வசிக்கிற பிரதேசத்தின் காரணத்தினால நமக்குள்ள பலவிதமான வேறுபாடுகள் வந்திருக்கே தவிர எதுல இல்ல, ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு அப்பன் கிடையாது. இப்ப தமிழன் இருக்கான்னு வைங்களேன், தமிழனா போனா ஒரு Tamil அப்பன் கிடைப்பானா கிடைக்க மாட்டான். மலையாளியா போனா மலையாளியோட உலகம் முடியுமானா முடியாது. நீங்க மொழியில நீங்கள் பிரிஞ்சு கிடந்தாலும் சரி, அது ஒரு ஆத்தா அம்மா தான். அது என்ன மொழி நமக்கு தெரியாது. ஆனா ஒரு ஆத்தாவும் ஒரு அப்பன் தான் கடைசியா நிற்பார்கள். நீங்க நாடுன்னு வைத்துக் கொண்டாலும் சரி, இந்தியாக்காரனையும் அமெரிக்காக்காரனையும் கொண்டு போனா கடைசியில் அங்கதான் போய் சேருவான். அந்த ஒரு தாய் தந்தைக்கு தான் பிறந்து நெஞ்சிருக்கிறாங்க. இப்படி நம்ம பல கோத்திரங்களாக பிரிந்திருக்கிறோம் என்று சொல்லி உலகத்துக்கு Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, கொள்கையில நீங்க வேறுபட்டு இருக்கிறது அது சிந்தனையால் ஏற்பட்ட ஒரு முடிவு. அது உங்களுக்கு இது பிடிச்சா இதை எடுத்துக்கிறீங்க, அதை பிடிச்சா அதை எடுத்துக்கிறீங்க. ஆனா அதுக்காக வேண்டி ஏன் ஒருத்தனை ஒசத்திங்கிறீங்க, ஒருத்தனை ஏன் தாழ்ந்தவங்கிறீங்க? நான் ஒசத்தி நீ மட்டம் ஏன் வருது? நம்ம எல்லாரும் ஒரு தாய் மக்களா இருந்துட வேண்டியதானே. ஒரு தகப்பனுக்கு பிறந்தவனே ஒருத்தன் வந்து ஒரு கட்சியில இருப்பான், அதே தகப்பனுக்கு பிறந்த இன்னொருத்தன் என்ன செய்வான், வேற ஒரு கட்சியில இருப்பான். ஒரு தாய் தந்தைக்கு பிறந்த ரெண்டு பிள்ளைகள் இருப்பார்களே, ஆனால் ரெண்டு பேருமே ஒரே கட்சியில் இருக்கிறானா?
இருக்க மாட்டேங்கிறான். அது மாதிரி தான் அது. அந்த மாதிரி நம்ம பிரிந்து கிடக்கிறோமே தவிர ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள் எப்போ உலகம் ஒத்துக்கொள்கிறதோ அப்ப ஜாதி ஒளிந்து விடும். இதை ஒத்துக்கொள்ள நமக்கு என்ன தயக்கம்? ஏன் நம்ம ஏன் அப்படி தனியா பிரிகிறோம்? நாங்கள் உயர்ந்த ஜாதியில வந்தோம், நீ தாழ்ந்த ஜாதியில வந்தோம் என்று நம்ம எதுக்கு அறிவியலுக்கு எதிராக, நடைமுறைக்கு எதிராக ஒரு கேடு தரக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை நம்ம எதுக்கு கொள்கையா ஒத்துக்கொள்ள வேண்டும்? எல்லா மக்களும் சேர்ந்து, இந்துவாகட்டும் முஸ்லீம் ஆகட்டும் கிறிஸ்தவராகட்டும், எல்லாருமா சேர்ந்து நம்ம அண்ணன் தம்பின்னு சொல்வது நல்லதா? எங்களுடைய முப்பழி வழிமுறை, எங்களுடைய முப்பாட்டன்மார்கள் உசந்த முப்பாட்டன், உங்க முப்பாட்டன்மார்கள் தாழ்ந்த முப்பாட்டன்மார்கள் என்று அறிவியலுக்கு எதிராக, சயின்ஸுக்கு எதிராக, நடைமுறைக்கு எதிராக கேடு விளைவிக்கக்கூடிய ஒரு சித்தாந்தத்தை நம்ம ஏற்றுக்கொள்வது நல்லதா? இதை ஏற்றுக்கொண்டால் ஒற்றுமை ஏற்பட்டுரும். ரத்தம் செவப்புன்னா ஒற்றுமை வராது. பத்து மாசம்னா என்ன செய்யாது? ஒத்துமை வராது. உன் அப்பனும் என் அப்பனும் ஒன்னுட ஒத்துமை ஆயிரும். உன் பாட்டனும் என் பாட்டனும் ஒன்னுட ஒத்துமை ஆகிவிடும். உன்னுடைய முப்பாட்டனும் என்னுடைய முப்பாட்டனும் ஒருத்தன் தான் சொன்னா ஒற்றுமை ஏற்பட்டு போய்விடும். இந்த மாதிரியான ஒரு சித்தாந்தத்தை உலகத்துக்கு எத்தனை பேர் எத்தனை சித்தாந்தங்களை வச்சாங்க. Islam உலகத்துக்கு என்ன சொல்லுதுன்னா, Quran ல அப்படி ஒரு வசனம் இருக்கிறது, யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே. Quran ல கடவுள் வந்து மனிதரை அழைத்து பேசுகிறார். எப்படி பேசுகிறார்? யா ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, உங்களை ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்து நாம் படைத்தோம். இந்த மனித குலமாக நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் அத்தனை பேரையும் ஒரு ஆண் ஒரு பெண்ணில் இருந்து என்ன செய்தோம்? படைத்தோம். வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு, ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதற்காக வேண்டிதான் கிளைகள் கோத்திரங்கள், உயர்வு தாழ்வு கற்பிப்பதற்கு இல்லை. ஒரு இனிஷியல் தேவை இருக்கிறது, ஒரு அடையாளம் தேவை இருக்கிறது. எதுக்காக வேண்டி? ஒரே பேர்ல நூறு பேர் இருந்தா கண்டுபிடிக்க முடியாது. அந்த வீட்டு ராமசாமி இந்த வீட்டு ராமசாமின்னா என்ன செய்யும்? ஓ, எந்த ராமசாமியை சொல்றோன்னு புரியும். இது மாதிரி ஒரு அடையாளம் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த குலம் கோத்திரமே தவிர உயர்வு தாழ்வு கற்பிப்பதற்கு இல்லை. அப்ப உலகத்துக்கு Islam சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், நம்ம எல்லாரும் எந்த நாட்டுக்காரனா இருந்தாலும் சரி, எந்த மொழி பேசுறவனா இருந்தாலும் சரி, எந்த மதத்துக்காரனா இருந்தாலும் சரி, எந்த ஜாதிக்காரனா இருந்தாலும் சரி, எந்த நிறத்துல உள்ளவனா இருந்தாலும் சரி, நம்ம எல்லாரும் ரெண்டு பேரிலிருந்து தான் வந்திருக்கிறோம். அதே ரெண்டு பேர் தான் அனைவருக்கும் தாய் தகப்பன்மார்கள். இதை வந்து Islam உலகத்துக்கு வைக்குது. அறிவியல் பூர்வமாக நம்ம பார்த்தால் கூட பிறப்பு வந்து பெருமை அடிக்கிறது கிடையாது. ஏன்? ஒண்ணுல நம்ம பெருமை அடிக்கிறதா இருந்தா நம்ம செய்யற சாதனைக்கு பெருமை அடிக்கலாம்.
ஒருத்தன் டாக்டரா இருக்கிறான், அவன் பெருமை அடிக்கலாம். ஏன்? டாக்டர் ஆவதற்காக வேண்டி அவன் தியாகம் பண்ணினான், அவன் படிச்சான், அதுக்காக உழைச்சான், நல்ல மார்க் வாங்கினான், அவனுடைய உழைப்பு அதில் இருக்கிறது, பெருமை அடிக்கலாம். ஒருத்தர் ஒரு மல்யுத்த வீரரா இருக்கிறானா, அவன் பெருமை அடிக்கலாம். ஏன்? அதுக்காண்டி உடலை கட்டுக்கோப்பா வச்சிருக்கிறான், திடகாத்திரமா இருக்கிறான், அதுக்காக பாடுபடுறான், உழைக்கிறான், சோம்பேறியா இருக்க மாட்டேங்கிறான். அந்த மாதிரி ஆரோக்கியத்தை பேணி நடக்கிறதுனால ஒரு மல்யுத்த வீரரா ஒருத்தர் இருக்கிறான்னு சொல்லி என்ன செய்யலாம், பெருமை அடிக்கிறதா இருந்தால் அவனுடைய சாதனை அதற்குள்ள இருக்கிறது. பிறக்கிறதுல நமக்கு என்ன பங்கு இருக்கு? நம்மள பிளான் பண்ணி பிறந்தோம். நீங்கள் நான்லாம் பிறந்தோமே, நம்ம முஸ்லீம் வீட்டுல பிறக்கணும் நானா பிளான் பண்ணேன்? நீங்க இந்துவா பிறக்க நீங்களா திட்டம் போட்டீங்க? நம்ம செட்டியாரா தான் பிறக்கணும், கவுண்டரா பிறக்கணும் நீங்களா ஐடியா பண்ணீங்க? நமக்கு பங்கே இல்லை. நம்ம பிறந்ததுல நமக்கு எந்த விதமான பங்கோ உரிமையோ இல்லை. அப்புறம் என்ன பெருமை அடிக்கிறதுங்கிற? நம்ம என்னத்தையே செஞ்சிருந்தா பெருமை அடிக்கலாம். நீங்க Tamil பேசுறீங்கன்னா என்ன, நீங்களா தேர்ந்தெடுத்து Tamil ஐ தேர்ந்தெடுத்தீங்களா? உங்க தாய் தகப்பன் அமெரிக்காக்காரனா இருந்தா நீங்க இங்கிலீஷ் பேசிட்டு இருப்பீங்க. உங்க தாய் தகப்பன் சவுதி அரேபியாக்காரனா இருந்தா நீங்க அரபி பேசுவீங்க. உங்க தாய் தகப்பன் டெல்லிக்காரனா இருந்தா அவன் உருது ஹிந்தி பேசிக்கிட்டு இருப்பீங்க. டெல்லியில உள்ளவனுக்கு தாய் தகப்பன் சென்னையா இருந்தா அவன் Tamil பேசிக்கிட்டு இருப்பான். நம்ம இருக்கிற பகுதியில் என்ன பேசுகிறோமோ அந்த மொழியை பேசுவோமே தவிர இதெல்லாம் நம்மளை தேர்ந்தெடுத்தோம். நாம் இந்துவா பிறக்க நம்ம தேர்ந்தெடுத்தோமா? தமிழனா பிறக்கணும் தேர்ந்தெடுத்தோமா? குறிப்பிட்ட ஜாதியில் பிறக்க நம்ம தேர்ந்தெடுத்தோமா? நமக்கு உழைப்பு ஏதாவது இருக்கா அதுல? கிடையாது. அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது? நமக்கு சம்பந்தம் இல்லாத இயற்கையாகவே நம்மிடத்துல அமைந்திருக்கக்கூடிய சில தன்மைகளுக்காகவெல்லாம் பெருமை அளித்தல் வந்து அறிவுக்கும் பொருந்தாததாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் நம்ம சிந்தித்து பார்த்து இந்த அறிமுக உரையில் இந்த ஒரு செய்தியை மட்டும் நம்ம உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம். நம்ம இதை எல்லாரும் புரிந்து கொண்டால், எதை, எல்லா மனிதர்களுமே ஒரு தாய் தந்தையிலிருந்து தான் தோன்றியவர்கள். இதை மட்டும் நாம் புரிந்து கொண்டோமையானால் நமக்குள்ள கசப்புகள் எல்லாமே நீங்கிவிடும். இதை புரிந்து நடக்கக்கூடியவர்களாக நீங்கள் நாங்கள் மாற வேண்டும். இது உரை நிகழ்த்தக்கூடிய சபை இல்லை. உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய, உங்க சந்தேகங்களுக்கு தெளிவு தரக்கூடிய ஒரு சபையா இருக்கிறதுனால இப்ப நம்ம கேள்விக்கு போயிடலாம். கேள்வியை பொறுத்த வரைக்கும் கேள்வி கேட்கறதுக்குன்னு ஆட்களை தயார் பண்ணிக்கிட்டு நாங்கள் கூட்டிட்டு வந்து இது நடத்துறது கிடையாது. யாரு கேள்வி கேட்பான்னு எங்களுக்கே தெரியாது. நீங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இப்ப டோக்கன் கொடுப்போம். நீங்கள் எல்லாம் இப்ப பார்த்து கொண்டிருப்பீர்கள். யார் யார் கை நீட்டி டோக்கன் வேணும்னு கேட்கறீங்களோ, கேள்வி கேட்க விரும்புறவங்க டோக்கன் வாங்கி கொள்ளலாம். அந்த டோக்கன் நம்பர் பிரகாரம் தான் கூப்பிடுவோம். யார் டோக்கன் வாங்க போறான்னு எங்களுக்கு தெரியாது. அவர் உள்ளத்துல என்ன கேள்வி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது. இது எந்த விதமான செட்டிங்கு, டிராமா, நாடகம் ஒண்ணுமே கிடையாது. முழுக்க முழுக்க மட்டுமே என்னது உண்மை. அந்த